ஹலோ குட்டீஸ், welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ்லேருந்து ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம், எண்ணும் எழுத்தும்லேருந்து. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க பாடல் பார்க்கலாம். கடகட கடகட மாட்டு வண்டி, நீ எந்த ஊர் போகிறாய் மாட்டு வண்டி? நானும் வருவேன் மாட்டு வண்டி, சேர்ந்தே போவோம் மாட்டு வண்டி. கடகட கடகட மாட்டு வண்டி, நீ எந்த ஊர் போகிறாய் மாட்டு வண்டி? நானும் வருவேன் மாட்டு வண்டி, சேர்ந்தே போவோம் மாட்டு வண்டி. டக் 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 குதிரை வண்டி, நீ எந்த ஊர் போகிறாய் குதிரை வண்டி? நானும் வருவேன் குதிரை வண்டி, சேர்ந்தே போவோம் குதிரை வண்டி. டக் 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 குதிரை வண்டி, நீ எந்த ஊர் போகிறாய் குதிரை வண்டி? நானும் வருவேன் குதிரை வண்டி, சேர்ந்தே போவோம் குதிரை வண்டி. தட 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 தொடர் வண்டி, நீ எந்த ஊர் போகிறாய் தொடர் வண்டி? நானும் வருவேன் தொடர் வண்டி, சேர்ந்தே போவோம் தொடர் வண்டி. தட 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 தொடர் வண்டி, நீ எந்த ஊர் போகிறாய் தொடர் வண்டி? நானும் வருவேன் தொடர் வண்டி, சேர்ந்தே போவோம் தொடர் வண்டி. ஓகே குட்டீஸ், இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care.